எம்ஜிஆர் காலம் தொட்டே 1977ஆம் ஆண்டு முதல் களம் கண்ட அதிமுக தேர்தலில் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராகவும் வந்தவர் தான் இந்த செங்கோட்டையன். இது தொடர்ச்சியா சத்தியமங்கலம், Gopichettipalayam இந்த பகுதிகளெல்லாம் கிட்டத்தட்ட 9 முறை சட்டமன்ற உறுப்பினராகவும் இவர் வெற்றி பெற்றிருக்காரு. இவர் அதிமுக கட்சியில எம்ஜிஆர் காலத்திலிருந்தே இருக்காரு. எம்ஜிஆருக்கு ஒரு மிகப்பெரிய தொண்டராகவும் ஜெயலலிதா அம்மா அவர்களுக்கு ஒரு பெரிய விசுவாசியமாகவுமே இருந்திருக்காரு. தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு இப்போ தலைவர் விஜய்க்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய ஃபேஸ் வேல்யூவா இருக்கிறது இந்த செங்கோட்டையன் அவர்கள் தான். Sengottaiyan அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் அனுபவம் வாய்ந்த ஒருத்தர். இவர் வந்து இப்போ தாவேக்கால இணைந்திருக்கிறது தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு மிகப்பெரிய பலம் தான். தவெக தலைவர் விஜய் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, Sengottaiyan அவர்களுடைய அரசியல் அனுபவமும் களப்பணியும் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய உறுதுணையா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையுடனும் அவரையும் அவரோட ஆதரவாளர்களையும் வரவேற்கிறேன் அப்படிங்கிறதையுமே தெரிவிச்சிருக்காரு. இதுவரைக்கும் இல்லாம இப்போ 2026 தேர்தலுக்கு பல எதிர்பார்ப்புகள் இருந்துட்டு இருக்க இந்த சூழ்நிலையில இப்போ மூத்த அரசியல்வாதியான Sengottaiyan அவர்கள் தாவேக்கால இணைந்திருக்கிறது ஒரு பெரிய தாக்கத்தை தான் ஏற்படுத்தி இருக்கு. 2026 தேர்தல் கண்டிப்பா விறுவிறுப்பாக தான் இருக்கும் அப்படிங்கிறது இப்ப தெரியுது.